எங்கேயும் ஃபேக் வீடியோகளால் நிரம்பியுள்ளது. AI technology பயன்படுத்தி போலி காட்சிகள் உருவாக்கப்பட்டு எல்லா மொழிகளிலும் இது போன்ற Fake videos வருகின்றன. இந்த வீடியோவில் சொல்ல நினைக்கும் நிகழ்வு, மிகவும் சீனியராக இருந்த பல அதிகாரிகள், அதாவது பல போலீஸ் அதிகாரிகளும் சில வீடியோஸ் எனக்கு அனுப்பி தந்தனர். சத்தீஸ்கரில் ஒரு ஆதர்ஷ் சோனி என்று சொல்லப்படும் ஒருவர் கிறிஸ்தவர்களை கொல்வார் என்று சொல்லிக்கொண்டு ஒரு வீடியோ உருவாக்கினார். அது கும்பமேளாவுக்கு பிறகு ஒவ்வொருவரையும் அழிக்கப் போகிறோம் என்று. அதேபோல் ஆந்திர பிரதேசத்திலிருந்து ஒரு அதே போன்ற ஒரு வீடியோ வருகிறது. கிறிஸ்தவர்களை முழுவதுமாக, மிஷனரிகளை முழுவதுமாக நாங்கள் கொல்லப் போகிறோம் என்று. அதாவது சங்க பரிவாரின் காவி வஸ்திரம் அணிந்தே இது அப்படியே இந்த வீடியோ கிரியேட் செய்யப்பட்டுள்ளது. இது போல எனக்கு ஒரு 10 அல்லது 60 இதே போன்ற வீடியோஸ் கிடைத்தன. அதில் முக்கியமாக இந்தியில் உள்ள பேச்சுக்களே. நான் முதலில் இதை கிராஸ் செக் செய்ய முடிவு செய்தேன். என்ன இந்த நிகழ்வு? அதனுடன் தொடர்புடைய இவர்கள் இந்த ஸ்டேட்ல உள்ள சில பிஜேபி காரர்களையும் RSS காரர்களையும் அழைத்து பேசினேன். அவர்கள் சொல்றார்கள், இதனுடன் அவர்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை, இப்படி ஒரு நிகழ்வு அங்கு நடந்ததில்லை. இதனுடன் தொடர்புடைய AIயின் சில டெக்னீஷியன்ஸ் உள்ளனர். அவர்களுக்கு இந்த வீடியோகளை அனுப்பி கொடுத்தேன். இதை வெரிஃபை செய்ய சொன்னேன். அவர்கள் 10 நிமிடம் கழித்து இது முழுவதும் AIல உருவாக்கப்பட்டது என்று சொன்னார்கள். அதாவது எனக்கு கிடைத்த 50 வீடியோக்கள் முழுவதும் AIயில் உருவாக்கப்பட்டவை. அதாவது சோஷியல் மீடியாவில், வாட்ஸ்அப்பில் மற்றும் டெலிகிராமில் பரவலாக ஷேர் செய்யப்படும் வீடியோஸ், அதாவது சர்க்குலேட் செய்யப்படும் வீடியோஸ் முழுவதும் AI tool பயன்படுத்தி போலியாக கிறிஸ்தவர்களையும் இங்குள்ள இந்துக்களையும் ஒன்றிணைக்க உருவாக்கப்பட்ட ஒரு பொருள். உறுதியாக இதன் பின்னாலே சூடாப்பிகள் தான் காரணம். அவர்களுக்கு தெரிந்த விஷயம், கேரளத்தை உள்ளடக்கிய கிறிஸ்தவர்களுக்கு இந்த பிஜேபியிடம் உள்ள தூரம் மிகவும் குறைந்து வருகிறது. கிறிஸ்தவர்கள் பிஜேபிக்கு ஓட்டு செய்ய ஆர்வம் உள்ளவர்கள் உள்ளனர். அதன் பகுதியாக இது ஒரு இந்தியன் வேவாக உருவாக்கப்பட்டு மற்ற இடங்களில் உள்ள கிறிஸ்தவர்களுக்கும், அதாவது கிறிஸ்தவர்களாக வந்தவர்களுக்கும் விசுவாசிகளுக்கும் தமிழ்நாட்டை உள்ளடக்கிய ஹிந்தி வீடியோஸ் அனுப்பி கொடுக்கப்படுகின்றன. இது சோஷியல் மீடியால் ஒரு வேவாக மாறியது. ஆந்திராவில் உள்ள சிலர் தந்தனர். இது என்ன இந்த நிகழ்வு? இது ஹிந்தியில் உள்ளது. இதன் உண்மையான கண்டென்ட் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதனுடன் தொடர்புடையதாக நான் இதை சொல்கிறேன். காரணம், நான் இதை ப்ராப்பர்லி சயின்டிஃபிக்லி வெரிஃபை செய்தேன். இந்த சொல்லப்படும் நபர்கள் எங்கும் வாழவில்லை. இது உருவாக்கப்பட்ட கதாபாத்திரங்கள். மற்றொன்று, இதில் காணப்படும் முகங்கள் உங்களுக்கு தெரியும். இது AI பயன்படுத்தி பெரிய பாடொன்றும் இல்லை. இதேபோல் ஒரு 5 நிமிடம் அல்லது 4 நிமிடம் இதேபோல் வீடியோ உண்டாக்கவும், அதற்கு ஒரு டெக்ஸ்ட் உண்டாக்கவும், அதை ஹிந்தி பாஷையிலே மாற்றவும், யாருடைய சப்தத்திலே மாற்றவும் மிகவும் சிறிய நேரத்தில் தான் செய்ய முடியும். இது டெக்னாலஜி டூல்ஸின் ஒரு சமயமாகும். நீங்கள் இப்போது காணும் என்னை AI technology பயன்படுத்தி நிர்மித்தது.
எனது சப்தத்தில் தானே நான் தமிழில் பேசுகிறேன். எனது சப்தத்தில் எந்த பாஷையிலும் வீடியோக்கள் இது ஈஸியாகி கிரியேட் செய்ய முடியும். இதற்கு பெரிய மனக்கேடு ஒன்றுமில்லை. என்ன டிரான்ஸ்லேட் செய்ய வேண்டும்? அது யாருடைய சப்தத்தில் வேண்டும்? இது சம்பந்தப்பட்ட ஏஐ டூல்ஸுக்கு நிர்தேசம் கொடுத்தாலே வீடியோ கிரியேட் செய்யலாம். சில சமயம் சப்தங்கள் தானே ஏஐ பயன்படுத்தி உண்டாக்கலாம். அதே போல் சப்தமுள்ள ஒருவர் போலும் வேறு இந்த பூமியில் காண முடியாது. இது முழுவதும் கள்ளத்தனங்களும் கபடங்களில் கொண்டு உண்டாக்கி எடுத்து காம்படிஷன் வளர்க்க வேண்டி பயன்படுத்தும் சாதனமாகும். அதனுடன் கும்பிச் மேலாய் கனெக்ட் செய்கின்றனர். சிந்தித்து பாருங்கள், எவ்வளவு ரகசிய சதித்திட்டங்கள் இதன் பின்னால் உள்ளது. எப்படி எவ்வாறேனும் இது மத காம்படிஷனும் கலவரமும் உண்டாக்க வேண்டி ஒரு ஆன்டி இந்தியா ஆக்டிவிட்டீஸின் பகுதியாக நடக்கும் ஒரு குளோபல் சதித்திட்டமே இதன் பின்னால் உள்ளது. அதே போலே இந்த சம்பவம் சில அமெரிக்காவில் உள்ள நண்பர்கள் எனக்கு அனுப்பி தந்தனர். நான் சொன்னேன், இது முழுவதும் ஃபேக் ஆன் என்று. காரணம், நான் இது வெரிஃபை செய்தேன். நீங்கள் இது வெரிஃபை செய்து பாருங்கள். இது ஃபேக்காக ஏஐயில் உண்டாக்கியதாகும். இந்த சொல்லப்படும் வீடியோ 1% கூட உண்மையல்ல. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததில்லை. இதன் பேக்ரவுண்டும் காவியும் இந்த வாளும் அதும் இதும் காட்டுவது முழுவதும் கம்ப்ளீட் ஃபேக்காக உள்ள சாதனமாகும். அதனால் இதை நம்பக்கூடாது. காரணம், இப்போதைய உலகில் எந்த முறையும் ஃபேக் உண்டாக்க முடியும். காரணம், எவ்வாறேனும் மனிதர்களை மோதி கொல்ல வேண்டி நடக்கும் ஒரு கூட்டம் உண்டு. அது எந்த வகைக்காரர்கள் என்பதை நான் சொல்ல மாட்டேன். ஆனால் உங்களுக்கு தெரியும், உறுதியாக ஒரு வகை மத தீவிரவாதிகளுக்கே இதன் மிகப்பெரிய நன்மை. அவர்கள்தான் மிக அதிகமாக சர்க்குலேட்டாக செய்கின்றனர் இந்தியாவில் முழுவதும். காரணம், இந்தியாவில் எவ்வாறேனும் டீஸ்டேபிளைஸ் செய்து இந்தியாவை அழிக்க வேண்டும் என்ற ஆசை உள்ள ஒரு கூட்டம் உண்டு. அதை நாம் தள்ளிக்கொள்ள முடியாது. அவர்களின் அஜெண்டான் பகுதியாக காம்படிஷன் வளர்க்க, அழிவு விதைக்க, மக்களில் பயமுண்டாக்க, அவர்களின் இலக்கை அடைய இதுவே அதன் பின்னால் உள்ளது. இங்குள்ள ஹிந்துஸை அபாயகரமானவர்களாக காட்டுவது. சிந்தியுங்கள். எனது ஒரு கணக்குப்படி, எனது அசஸ்மெண்ட் படி, உலகில் மிக அதிகமான டாலரன்ஸுடன் வாழும் ஒரு கம்யூனிட்டியான ஹிந்து கம்யூனிட்டி லைஃப் ஸ்டைலான அவர்களின் ஹிந்து மதம் அல்ல நடப்பது. அவர்கள் உலகில் அனைவரையும் அக்செப்ட் செய்வதாகும். அதே போல ஹிந்து சன்னியாசிஸ்களுக்கும் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒன்று அல்லது இரண்டு பேர் அங்கும் இங்கும் பிரச்சனை உண்டாக்கி பல பொலிட்டிக்கல் முதலீடுகளுக்கு முயற்சிக்கின்றனர் என்பது உண்மையான விஷயம். அதற்கு எதிராக ஆக்ஷன் எடுக்க தொடங்கியும் உள்ளது. அதாவது இந்தியா என்று சொல்லப்பட்ட பெரிய ராஜ்யம் ஒரு ஜனநாயக நாடாகும்.
ஒவ்வொரு இந்தியனுக்கும் அவனது சுதந்திரம் உள்ளது. அவனுக்கு அதற்கான எல்லா வகையான கேப்பபிலிட்டி உள்ளது. அரசாங்கம் அதற்கு சப்போர்ட் செய்யும். அல்லது ஒருவர் அழைத்து சொன்னாலும் கொல்லப்படுவார்கள். கும்பமேளா முடிந்த பிறகு கொல்லப்படுவார்கள், அதன் பிறகு கொல்லப்படுவார்கள், மிஷனரிகளை கொல்லப்படுவார்கள், கிறிஸ்தவர்களை கொல்லப்படுவார்கள், விசுவாசிகளை கொல்லப்படுவார்கள் என்று இது போன்ற நிகழ்வுகளை உருவாக்கியிருப்பது பேனிக் கிரியேட் செய்வதற்காக மட்டுமே. எந்த ஒரு காரணத்துக்காகவும் இது போன்ற வீடியோகளை நீங்கள் சர்க்குலேட் செய்யாதிருங்கள். நீங்கள் அதை சர்க்குலேட் செய்யும் போதுதான் இவர்கள் சக்சஸ் ஆகிறார்கள். காரணம், அவர்களின் தேவை இதை சர்க்குலேட் செய்து எல்லா பகுதிகளுக்கும் வீடியோ போக வேண்டும், மக்களிடம் பேனிக் உருவாக்க வேண்டும், ஹிந்து விசுவாசிகளுடனான தொடர்பை, அதாவது கிறிஸ்தவர்களை முழுமையாக கட் ஆஃப் செய்ய வேண்டும். இவைதான் அவர்களின் தேவை. அதற்காகவே இவர்கள் கம்ப்ளீட்டாக இதை முழுவதுமாக பல பிளாட்ஃபார்ம்கள் வழியாக இதை சர்க்குலேட் செய்கிறார்கள். 1% கூட இது நம்பகமானதல்ல. அதேபோல் இதன் பின்னால் ஒரு பெரிய சதித்திட்டம் உள்ளது. அதாவது இந்தியாவில் உள்ள கிறிஸ்தவர்கள் மற்றும் இந்துக்களுக்கு இடையேயான அந்த தொடர்பை அழிக்க வேண்டும். அவர்களுக்கு தெரியும், இந்த சுடாபிக்களுக்கு தெரியும், எந்த ஒரு காரணத்துக்காகவும் இந்த சொல்லப்படும் மதவாதிகள் இந்தியா என்று சொல்லப்படும் நாட்டை அக்செப்ட் செய்ய மாட்டார்கள் என்று. அதற்கு அடுத்த ஒரு வழி, வஞ்சகம் மற்றும் மோசடியாக செல்லும் இந்த ஒரு கூட்டத்தினர் அவர்கள் கண்டுபிடித்த ஒரு வழியாகும் இதே போன்ற வீடியோக்களை சர்க்குலேட் செய்வது. அதாவது சோசியல் மீடியா ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் ஆகும். அதன் பகுதியாக நீங்கள் பலியாகாமல் இருங்கள். எந்த ஒரு காரணத்துக்காகவும் இதே போன்ற வீடியோக்களை சர்க்குலேட் செய்யாதீர்கள். நீங்கள் முதலில் இது என்ன உண்மை என்று புரிந்து கொண்ட பிறகு மட்டுமே இதை சர்க்குலேட் செய்யலாம். இது எனது ஒரு கோரிக்கையாகும். ஏனெனில் நான் இதை முழுவதும் அமர்ந்து கடந்த 2 அல்லது 3 நாட்களில் புரிந்து கொண்ட பிறகுதான் இந்த வீடியோ செய்துள்ளேன். இது 101% ஃபேக் வீடியோ ஆகும். இதன் பின்னால் ஒரு பெரிய சதித்திட்டம் உள்ளது. அவர்களை தனிமைப்படுத்துவதுதான் இந்தியர்களான நாம் அனைவருக்கும் ஒரே ஒரு இலக்கு.